Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன டிஷ் பார்க்க போறோம்னா paneer butter masala, everyone's favourite. எல்லாருக்கும் பிடிச்ச இந்த பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யறதுன்னா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்த பன்னீர் பட்டர் மசாலா பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். ஹோட்டல் போனால் பெரும்பாலும் நம்ம இதுதான் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். ஏன்னா இதோட ஃப்ளேவர்ஸு, அதோட ஸ்மெல்லு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால நம்ம வீட்லயே இதை செஞ்சு பார்க்கலான்ட்டு இன்னைக்கு ட்ரை பண்ணியிருக்கோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். பேன்ல போதுமான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நாலு பெரிய வெங்காயத்தை நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இது நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமா சால்ட், இந்த வதங்கி இந்த ஆனியனை தனியா ஓரமா ஒதுக்கி வச்சுக்கலாம். மீதி இருக்கிற எண்ணெயில ஒரு பத்து முந்திரியை போட்டு வறுத்துக்கலாம். இந்த முந்திரியையும் இந்த ஆனியனையும் இப்போ ஒன்னா சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நாலு வெங்காயம் போட்டிருக்கிறதுனால அஞ்சு தக்காளி போட்டிருக்கேன். இது தக்காளி ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமா இருக்கணும். தக்காளியும் வெங்காயமும் வதங்கினதுக்கு அப்புறம் ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகா பொடி போட்டிருக்கேன். அதாவது காஷ்மீரி சில்லி, நான் வீட்லயே காஷ்மீரி சில்லி வாங்கி அரைச்சி வச்சுப்போம். அது கூடவே ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள். இந்த எல்லா மசாலாவும் கரெக்டாக போட்டுக்கணும். இதுல ஒன்று கம்மியானாலும் அதோட டேஸ்ட் மாறிடும். இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமா தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சிடுச்சு. இதை நம்ம ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பன்னீரை நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேன்ல கொஞ்சமாக பட்டர் போட்டுட்டு பன்னீரை கியூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை பேன்ல ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். ரெண்டு சைடும் நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா இது ஆறிடுச்சு. இதை நல்லா நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். அப்போதான் நம்ம சாப்பிடும் போது ஒரு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அதே பேனில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிட்டு ஒரு பட்டை லவங்கம் பிரியாணி இலை ரெண்டு கிராம்பு எல்லாத்தையும் போட்டு தாளிச்சுக்கிறேன்.
இது நல்லா தாளிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பட்டரோட இந்த பேஸ்ட் நல்லா மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா கலக்கிடுங்க. நெக்ஸ்ட் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க இந்த பன்னீரை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சமா மேலாக்க லைட்டா பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். டேஸ்ட் பார்த்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலா ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்து வச்சிருக்கேன், அதை மேலே ஊற்றிக்கிறேன். இதோட ஹைலைட்டான விஷயமே இந்த கஸ்தூரி மேட்டி தான். கஸ்தூரி மேட்டி போட்டு இறக்கிட்டா இந்த சுவையான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடும். கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி ஒரு மெத்தட்ல உங்க வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.